அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஐக்கிய நாடுகள் சபையின் 21 அம்ச திட்டத்துடன் தற்போது காசாவில் மிக முக்கியமான முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ட்ரம்ப் இவ்வாறு பல தடவைகள் தெரிவித்து விட்டார். உண்மையில் காசாவில் ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டால் அது மகிழ்ச்சிக்குரிய விடயமே. ஈரான் ரஷ்யா இடையிலான கூட்டு மீண்டும் மிகப்பெரிய அளவிலான அதிர்ச்சியை ஐரோப்பாவுக்கு கொடுத்திருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவை மட்டுமல்ல ஐரோப்பிய நாடுகளையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையை ஈரான் செய்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் உலகில் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஐக்கிய நாடுகள் சபையில் 21 அம்ச திட்டத்தை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருப்பதுடன் சர்ச்சைக்குரிய காசாவை ரிவியாராவாக மாற்றி குறிப்பாக காசா பகுதியிலிருந்து முற்றாக பாலஸ்தீனர்களை துடைத்தளிக்கும் நடவடிக்கை குறித்து ஏற்கனவே ட்ரம்ப் செய்திகளை வெளியிட்டிருந்தார். அது பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஒருபடி மேலே சென்று காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை முற்றாக வெளியேற்றிவிட்டு ரிவியாரா போன்ற ரியல் எஸ்டேட் திட்டங்களுக்குரிய AI காணொலி பதிவுகளை கூட அவர் வெளியிட்டிருந்தார். அது அப்போது மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்புகளை கொண்டு வந்தது. ஆனால் தற்போது ஐநா சபையில் நேற்றைய தினம் நெதன்யாகுக்கு என்ன நடந்தது என்பதை கடந்த வீடியோவில் தெளிவாக பேசியிருந்தோம். இனப்படுகொலையாளி நெதன்யாகு, குழந்தைகளை கொல்லக்கூடிய ஒரு கொடூரன் நெதன்யாகு எவ்வளவுதான் பொய்யான இட்டுக்கட்டிய பிரச்சாரங்களை மேற்கொண்டாலும் உலகம் நெதன்யாகு குறித்தும் இஸ்ரேல் குறித்தும் என்ன கணித்து வைத்திருக்கின்றார்கள் என்பதை நேற்று ஐநா அமர்வில் தெளிவாக பார்த்திருந்தோம். நெதன்யாகு உள்ளே வந்து பேச ஆரம்பித்ததும் அத்தனை பேருமே அந்த மண்டபத்தை விட்டு வெளியேறிவிட்டார்கள். முகத்தில் செருப்பால் அடித்ததைப் போல நெதன்யாகுக்கு சம்பவம் நடைபெற்றது. அனைவரும் வெளியேறிவிட நெதன்யாகுவின் மனைவியும் அங்கிருந்த இஸ்ரேலிய தூதுக்குழுவும், இதற்கென்றே கொண்டு வரப்பட்ட இஸ்ரேலிய தூதுக்குழுவினரும் கைகளை தட்டி கொண்டிருந்தார்கள். ஒரு வேடிக்கையான விடயம், வெறும் கதிரைகளுக்கும் சுவருக்கும் நெதன்யாகு சகட்டு மேனிக்கு பேசிவிட்டு வெளியேறிவிட்டார். எனவே அமெரிக்காவும் தற்போது ஒன்றை உணர்ந்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் உலகளவில் மிகப்பெரியவில் தனிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது, தனிமைப்படுத்தப்பட்டு விட்டது. ஏனெனில் ஐரோப்பிய நாடுகளே தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக தங்கள் கடற்படைகளை அனுப்பி காசாவுக்கு செல்லும் கப்பல்களை பாதுகாக்கும் அளவுக்கு நிலைமை மாற்றம் பெற்றிருக்கின்றது. ஐரோப்பிய அரசாங்கங்கள் பாலஸ்தீனத்தை ஆதரிக்க விரும்பாவிட்டாலும் கூட தங்களுடைய மக்களின் உடைய எழுச்சி போராட்டங்கள் பாலஸ்தீனத்தை ஆதரிக்காவிட்டால், இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு துணை போனால் அந்த ஆட்சியாளர்களையே தூக்கி எறியும் அளவுக்கு மக்கள் விழிப்படைந்திருக்கின்றார்கள்.
ஏனெனில் ஆரம்பம் முதலே இந்த பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான போராட்டங்கள் பல பகுதிகளிலும் நடக்கின்ற பொழுது இந்த போராட்டங்களினால் என்ன பயன் ஏற்பட போகின்றது என்பதை பலர் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். எங்களுக்கும் அதே போன்ற கேள்விகள் எழுந்திருந்தமை தவிர்க்க முடியாது. ஆனால் தற்போது இந்த மக்கள் போராட்டத்தினுடைய விளைவு இஸ்ரேலை ஆதரித்த நாடுகள் கூட இஸ்ரேலுக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுக்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் என்று ஜெர்மனி அறிவிக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கு இனி ஆயுத ஏற்றுமதி கிடையாது. இஸ்ரேலை தீவிரமாக ஆதரித்தவர்கள் அங்கு மக்களின் போராட்டங்கள் தினமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. போலீஸை ஏவி பார்த்தார்கள், இராணுவத்தை ஏவி பார்த்தார்கள், பாலஸ்தீன ஆதரவுகளை கைது செய்து தாக்கி தடியடி நடத்தி குண்டாங்கட்டாக தூக்கி அவர்கள் மீது பொய் வழக்குகளை எல்லாம் போட்டு பார்த்தார்கள், முடியவில்லை. மக்கள் போராட்டங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில் அவர்களுடைய முடிவுகளிலும் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஜெர்மனி இன்று அறிவிக்கின்றார்கள், இஸ்ரேலுடன் இனி எந்த ஒரு ஆயுத ஒப்பந்தமும் கிடையாது, ஆயுதங்களை அனுப்பப் போவதில்லை. ஏற்கனவே பிரான்ஸ், ஸ்பெயின், அயர்லாந்து போன்ற நாடுகள் இந்த விடயத்தை தெரிவித்து விட்டார்கள். இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு கட்டத்தில் இஸ்ரேலை ஆதரித்தால் அமெரிக்காவும் இஸ்ரேலுடன் சேர்ந்து முற்றாக தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துவிட்டதை தற்போது உணர ஆரம்பித்து விட்டாரா என்ற ஒரு கேள்விகள் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றன. ஏனெனில் நேற்றைய தினம் அமெரிக்காவிலேயே அமெரிக்கர்கள் ஆயிரக்கணக்கில் திரண்டு இனப்படுகொலையாளி வெளியே போ, இனப்படுகொலையாளியை கைது செய் என்று அமெரிக்காவின் உடைய முக்கிய நகரங்களில் வாஷிங்டனில், நியூயோர்க்கில், ஐக்கிய நாடுகள் சபை முன்றலில், நெதன்யாகு தங்கியிருந்த ஹோட்டலுக்கு வெளியே என பாலஸ்தீன ஆதரவாளர்கள் மட்டுமல்ல அமெரிக்கர்களே மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தும் நிலைக்கு நெதன்யாகுவுக்கு சம்பவம் நடைபெற்றிருந்தது. எனவே இஸ்ரேலுடன் சேர்ந்து தாங்களும் படுகுழிக்குள் விழுவதற்கு அமெரிக்கா இன்னும் தயாராக இருக்கின்றதா என அமெரிக்கர்களே கேள்விகளை கேட்க ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் ட்ரம்பினுடைய பேச்சுக்களிலும் மாற்றங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அண்மித்து விட்டோம், இஸ்ரேலிய துருப்புக்களை திரும்பப் பெறுதல், காசாவை கண்காணிப்ப அரபு படைகள் உள்ளடங்கிய சர்வதேச படைகளை உள்ளே அனுப்புதல், ஹமாஸின் உடைய அதிகாரத்தை இல்லாத பாலஸ்தீன அதிகார சபையிடம் அதிகாரத்தை கொடுத்தல், மீண்டும் காசாவை கட்டியெழுப்புதல் போன்ற பல்வேறுபட்ட விடயங்களில் உடன்பாடு கட்டப்பட்டிருப்பதாகவும் விரைவில் தாம் இந்த உடன்படிக்கையை எட்டுவோம், பணைய கைதிகள் விடுதலை மற்றும் காசாவில் போர் நிறுத்தம் தொடர்பான ஒரு ஒப்பந்தம் எட்டப்படலாம் என்று ட்ரம்பினுடைய கருத்துக்கள் வெளியாக இருக்கின்றன. ஆனால் இந்த ட்ரம்ப் கடந்த 6 மாத காலமாகவே இதைத்தான் கூறிக்கொண்டிருக்கின்றார். காசாவில் போர் நிறுத்தம் செய்யப்போகின்றோம், போர் நிறுத்தம் ஏற்பட்டு விட்டது, ஏற்பட்டது, நாளை ஏற்பட போகின்றது, நாளை மறுதினம் என்று ட்ரம்ப் தொடர்ச்சியாக கூறிக்கொண்டுதான். ஆனால் உண்மையில் ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டால் மட்டுமே அதை நம்பிக்கைக்குரியதாக இருக்கும். ஏனெனில் அரபுலக நாடுகளின் தலைவர்களிடம், இஸ்லாமிய நாடுகளின் தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் ட்ரம்ப் அமெரிக்காவில் வைத்து ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இஸ்ரேல் மேற்கு கரையை இஸ்ரேலுடன் இணைப்பதை நான் அனுமதிக்கப் போவதில்லை. நெதன்யாகு விரும்பியோ விரும்பாமலோ மேற்கு கரையை இஸ்ரேலுடன் இணைக்க முடியாது. இது பல நாடுகளினுடைய கோரிக்கை மட்டுமல்ல, உலகளாவிய நிலைப்பாடாக இருக்கின்றது என்ற ட்ரம்பினுடைய பேச்சிலும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. ட்ரம்ப் பாலஸ்தீன மக்கள் மீதான பரிதாபத்தாலோ அல்லது இரக்கத்தாலோ அவர்கள் மீதான அக்கறையினாலோ இதை செய்யவில்லை. உலகத்தினுடைய நிலை அவ்வாறு இருக்கின்றது. இஸ்ரேலுடன் எவனெல்லாம் சேர்கின்றானோ அவனெல்லாம் ஒரு இனப்படுகொலை ஆதரிக்கக்கூடிய ஒருவன் என்ற எண்ணம் தற்போது உலகம் முழுவதும் பரவி இருக்கின்றது. இதில் ஐநா அமர்வில் இஸ்ரேல் பிரதமர் பேச ஆரம்பித்ததும் அங்கு வெளியேறக்கூடியவர்களை பார்க்கின்ற பொழுது இஸ்ரேலினுடைய நட்பு நாடுகளாக இருந்த பல நாடுகள் கூட தற்போது அவர்களுக்கு எதிர்ப்பாக மாறியிருக்கின்றார்கள் என்ற செய்தி ஒரு பலமான செய்தியாக ஒரு சத்தமின்றி யுத்தமின்றி நேற்று நெதன்யாகுவுக்கு கூறப்பட்டது. அதில் இன்னொரு விடயம் நடைபெற்றிருக்கின்றது. அங்கு வெளியேறியிருக்கக்கூடியவர்கள் பிரீ பாலஸ்தீன், கொலையாளியை வெளியேறு போன்ற வாசகங்களை தங்கள் நாட்டு மொழிகளில் கூவிக்கொண்டு வெளியேறியிருந்தார்கள். அதில் முக்கியமான விடயம், இஸ்ரேல் பிரதமர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இஸ்ரேலில் இருந்து வந்த காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதியினுடைய தந்தை டால் கூப்ஸ்டீன் என்பவர் 2 முறை சக்கர நாற்காலியில் இருந்தவாறே, உன்னுடைய அரசியலுக்காக எங்கள் பிள்ளைகளை கொல்லாதே, காசா மக்களை மட்டுமல்ல இஸ்ரேலிய மக்களையும் கொலை செய்து அரசியல் நடத்துவதாக, அன்புக்குரியவர்களை வீட்டுக்கு கொண்டு வர தவறிவிட்டதாக இஸ்ரேலிய குடிமகன் ஒருவரே ஐக்கிய நாடுகள் சபைக்குள்ளிருந்து நெதன்யாகுவுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார். பின்னர் அவர் ஐநாவின் ஊழியர்களால் பலவந்தமாக வெளியேற்றப்படுகின்றார். சக்கர நாற்காலியில் இருக்கக்கூடிய அந்த வயதானவர் கோஷமிட்டவாறே நெதன்யாகுவினுடைய அரசியலுக்காக இஸ்ரேலியர்களை பலி கொடுக்காதே என்று வெளியேறக்கூடிய காட்சிகள் உலக நாடுகளின் தலைவர்கள் மட்டுமல்ல, இஸ்ரேலிய குடிமகன் ஒருவரே ஐநா வரை வந்து நெதன்யாகுவுக்கான எதிர்ப்பை பதிவு செய்திருந்தமையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பைசல் பின் பக்ரான் ஐக்கிய நாடுகள் சபையில் நேற்றைய தினம் உரையாற்றும் பொழுது புதிய அவசர சர்வதேச கூட்டணி மூலம் பாலஸ்தீன அதிகார சபையை ஆதரிப்பதற்காக $92 மில்லியன் தாங்கள் கொடுப்பதாக அதிகாரபூர்வமாக அறிவித்தார். எகிப்து, ஜோர்டான் மற்றும் ஸ்பெயினுடன் இணைந்து தொடங்கப்பட்ட இந்த நடவடிக்கை இருநாட்டு தீர்வை செயல்படுத்துவதையும் காசாவில் உடனடி போர் நிறுத்தத்தை வலியுறுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. பாலஸ்தீன அரசு ஒன்று அமையாமல் இஸ்ரேலுடன் இயல்பாக்கம் என்பது எந்த ஒரு காலத்திலும் நடைபெறுவதற்கு சாத்தியமில்லை என்பதை நாங்கள் அமெரிக்காவிடமும் தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கு அமைதி மற்றும் சகல்வாழ்வு அவசியம் என பின் பர்கான் அவர்கள், சவுதியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், தெளிவுபடுத்தி இருக்கின்றார். எனவே இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்த அமெரிக்காவுக்கு கூட பல நாடுகளுடைய நிலைப்பாடுகளில் குறித்த மாற்றங்கள் தற்போது இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு சில நடவடிக்கைகளை எடுப்பதற்கு தூண்டி இருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி வெளியான செய்திகளின் அடிப்படையில் காசாவில் மூன்றாம் கட்டமாக காசா முழுமையும் ஆக்கிரமிப்பதற்காக இஸ்ரேல் மிகப்பெரிய அளவிலான போரை தொடங்கிய பின்னர் குறிப்பிட்ட சில நாட்களுக்குள் ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய இராணுவத்தினர் மனநல பாதிப்புகளுக்கு உள்ளாகி மீண்டும் போர்க்களத்திலிருந்து திரும்பி இருக்கின்றார்கள் என்ற செய்தியை இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி மருத்துவமனை வட்டாரங்களில் இருந்து பெறப்பட்ட அதிகாரப்பூர்வ செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதை இஸ்ரேலினுடைய ஜனநாயக கட்சி தலைவர் கொலான் குறிப்பிடுகின்றார். இஸ்ரேல் நடத்தும் இராணுவ பலம் என்பது இராணுவ பலம் கிடையாது, இது ஒரு மிருகத்தனம், பயம் மற்றும் விரக்தி. பல்லாயிரக்கணக்கான இராணுவத்தினர் வாழ்நாள் முழுவதும் உளவியல் கோளாறுகளால் பாதிக்கப்படக்கூடிய நிலை ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கான நிலையைத்தான் நெதன்யாகு அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கின்றது. அங்கே குழந்தைகளையும் சிவிலியன்களையும் கொலை செய்திருப்பதால் ஏற்பட்டிருக்கக்கூடிய மனக்குழப்பம், கிலேசம், குற்ற உணர்ச்சி காரணமாக பலர் பைத்தியக்காரர்கள் போல மாறியிருக்கின்றார்கள். அவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் கவுன்சிலிங் சென்டர்களுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் நெதன்யாகுனுடைய அரசியலுக்காக மனநோயாளிகளாக மாற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை இன்று இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கட்சியினுடைய தலைவர் கோலான் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இஸ்ரேல் எவ்வளவு தூரம் உலகத்தில் தனிமைப்படுத்தப்பட்டு உலகத்தினால் உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை நேற்று நெதன்யாகு ஐநாவில் கொடுக்கப்பட்ட மரியாதையிலிருந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே நெதன்யாகுவினுடைய ஆட்சி தொடர்ந்தால் இஸ்ரேல் உலகில் ஒரு தீண்டத்தகாத நாடாக மாற்றப்படும் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார். எனவே இஸ்ரேலியர்கள் இந்த நேரத்தில் விழித்து கொள்ள வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இது நிச்சயமாக 100க்கு 100% உண்மையான நிலைப்பாடு. நெதன்யாகு என்ற தனியொருவனுடைய அதிகார பசிக்காக, அரசியல் வேட்டைக்காக, அவனுடைய குற்றச் செயல்களிலிருந்து தன்னை பாதுகாப்பதற்காக நடத்தும் யுத்தம் பாலஸ்தீனர்களை 65,000 பேரை அழைத்து காசா நகரத்தை அழைத்திருக்கின்றது. ஆனால் காசா மீண்டும் கட்டியெழுப்பப்பட்டாலும் கூட இஸ்ரேல் என்ற நாடு அதன் மீது வீழ்த்தப்பட்ட பிம்பம் அழிக்க முடியாத கரையை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடருமாக இருந்தால் இஸ்ரேல் என்ற தேசம் உலகில் தனித்து விடப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த குரல்கள் தற்போது இஸ்ரேலுக்குள்ளேயே எழுந்திருக்கின்றது. அடுத்து காசாவில் இஸ்ரேல் போரை வலுப்படுத்திய போது காசா மக்களுக்கு ஆதரவாக முதலில் களமிறங்கியது லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லாவின் உடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா, அவர் குறித்து அறியாதவர்கள் இருக்க முடியாது. உலகின் பலம் பொருந்திய கட்டுக்கோப்பான இயக்கம் என்று இஸ்ரேல் அமெரிக்கா மட்டுமல்ல ஐரோப்பாவை கண்டு கஞ்சிய ஹிஸ்புல்லா இயக்கத்தை கட்டியமைத்து 30 ஆண்டுகளுக்கு மேலாக அதை வழிநடத்திய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா. அவர் கடந்த வருடம் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அளவிலான இராணுவ முகாமில் தங்களுடைய தளபதிகளுடன் பேசிக் கொண்டிருந்த போது பங்கர் பஸ்டர் குண்டுகளை பல டன் கணக்கான குண்டுகளை அந்த பிராந்தியம் முழுவதிலும் போட்டு இஸ்ரேல் அவரை படுகொலை செய்திருந்தார்கள். அவருடைய முதலாம் ஆண்டு நினைவுகள் இன்று லெபனானில் நடைபெறும் சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆதரவாக மிகப்பெரிய அளவிலான மக்கள் திரண்டிருக்கின்றார்கள். செப்டம்பர் 27, 2020 மாலை கொல்லப்பட்டவரின் நினைவாக தற்போது அங்கே நிகழ்வுகள் ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் ஆயிரக்கணக்கான லெபனான் மக்கள் ஹிஸ்புல்லா கொடிகளை தாங்கி அவர் கொல்லப்பட்ட இடத்திற்கு அந்த நினைவாலயத்தை நோக்கி வந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி ஹிஸ்புல்லாக்களுக்கான ஆதரவு லெபனானில் குறையவில்லை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. மக்கள் பெய்ரூட்டை நோக்கி சாரி சாரியாக தெற்கு புறநகர் லெபனானின் பிற பிரதேசங்களில் இருந்து வந்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ஈராக் போன்ற நாடுகளில் இருந்து கூட விமானம் வழியாக அவருடைய நினைவு நாளுக்காக லெபனானுக்கு வந்திருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்களை களைய வேண்டும், நிராயுதபாணியாக்க வேண்டும், ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுத கிடங்குகளை அழிக்கப் போகின்றோம் என அமெரிக்க இஸ்ரேலின் அழுத்தம் காரணமாக லெபனான் அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் ஹிஸ்புல்லா தலைவருக்காக வந்த கூட்டம் லெபனான் அரசுக்கும் ஒரு செய்தியை சொல்லி இருக்கின்றது. ஹிஸ்புல்லா என்பது லெபனான் மக்களிடமிருந்து பிரிக்க முடியாத ஒரு இயக்கம் என்ற செய்தி. அதிலும் ஒரு சிறப்பான விஷயம், இன்று ஹிஸ்புல்லாவின் உடைய தலைவர் நஸ்ரல்லாவினுடைய மகன் சைத் ஹசன் நஸ்ரல்லாவும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கின்றார். அவரும் அந்த நினைவு வணக்க நாளில் பங்கேற்கும் போது அங்கிருந்த மக்கள் உணர்ச்சி புலம்பாக அவரை கட்டியணைக்கக்கூடிய காட்சிகளும் அவரை வரவேற்கக்கூடிய காட்சிகளும் கூட இன்று லெபனான் ஊடகங்களில் முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றது. எனவே ஹசன் நஸ்ரல்லா, ஹிஸ்புல்லா இயக்கம் போன்றவற்றின் உடைய நினைவு நாளில் கூடியிருப்பது ஹிஸ்புல்லாவுக்கு மீண்டும் ஒரு எழுச்சியை லெபனானில் காட்டியிருக்கின்றது. இது நிச்சயமாக லெபனான் அரசுக்கும் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கும் ஒரு அதிர்ச்சியான செய்தியாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதைவிட ஈரான், ஈராக், சிரியா போன்ற பல பகுதிகளில் கூட ஹிஸ்புல்லா தலைவருக்கு ஆதரவான நினைவு நாள் கூட்டங்கள் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈராக்கின் பக்தாத் நகரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோபுரத்தில், டவரில் ஹிஸ்புல்லா தலைவருடைய ஒளிப்படம் அங்கு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் ஈராக் தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பியிருக்கின்றார்கள். அடுத்து ஈரானின் பக்கமாக நாங்கள் சொல்வோமாக இருந்தால், ஈரானும் ரஷ்யாவும் இணைந்து மிகப்பெரிய அளவில் அணு மின் நிலையங்களுக்கான அணு உலைகளை கட்டும் ஒப்பந்தத்தில் கச்சாத்திட்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய 25 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளமை நிச்சயமாக இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனென்றால் ஆரம்பத்தில் இருந்தே ஈரான் சொல்கின்றார்கள், எங்கள் அணு உலைகள் மின் தயாரிப்புக்கானவை, எங்களுடைய ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளுக்கானவை, எங்களுடைய விஞ்ஞான வளர்ச்சிக்கானவை ஒழிய அணுகுண்டு தயாரிப்பதற்கான நோக்கம் ஈரானுக்கு கிடையாது. அப்படி நோக்கம் இருந்தால் எப்போதே நாங்கள் இதை தயாரித்திருப்போம் என்று குறிப்பிட்டார்கள். ஆனால் அதை தொடர்ச்சியாக அவர்கள் கூறியும் அதை மீறி ஈரானை தாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அமெரிக்கா இஸ்ரேல் கூட்டணி தாக்கியிருந்தார்கள்.
ஆனால் தற்போது ரஷ்யாவை முன்வந்து ஈரான் புதிய 4 அணுமின் நிலையங்களை கட்டுவதற்கான ஒப்பந்தத்தை கச்சாத்திட்டிருக்கின்றார்கள். $25 பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இனி இந்த அணுமின் உலைகளை, அணு உலைகளை ஈரான் கட்டியெழுப்புவதை ரஷ்யாவின் உதவியுடன் இவர்கள் எவ்வாறு தடுக்கப் போகின்றார்கள் என்பதும் மிகப்பெரிய கேள்வி. ஈரான் ரஷ்யாவுக்கு இடையில் மோதல் ஏற்பட்டுவிட்டது, ரஷ்யா ஈரானை விட்டு விலகப் போகின்றார்கள் என்றெல்லாம் விஷமத்தனமான பிரச்சாரத்தை ஐரோப்பிய, அமெரிக்க, ஆஸ்திரேலிய ஊடகங்கள் செய்து வரும் சூழ்நிலையில் ரஷ்யா ஈரானிடையான அணு உலைகள் அமைப்பதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளமையும் இவர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளித்திருக்கின்றது. இந்த ஒப்பந்தம் ஏமாற்றம் என்று சொன்னால் அடுத்த ஒரு அதிர்ச்சியும் ஈரான் கொடுத்திருக்கின்றார்கள். கண்டம் விட்டு கண்டம்பாயும் அதிநவீன ஏவுகணைகளை ஈரான் பரிசோதனை செய்து பார்த்திருப்பதாகவும் அந்த பரிசோதனை வெற்றி அளித்திருப்பதாக அமெரிக்காவுடைய CIA மேற்கோள் காட்டி பல செய்தி நிறுவனங்கள் கடந்த 2 நாட்களாக செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரான் இமாம் கமேனி விண்வெளி நிலையத்தில் ஏற்பட்டுள்ள அதிர்வுகள் செயற்கைக்கோள் படங்களை வெளிப்படுத்தி ஒரு ரகசிய ஏவுகணை ஏவுதலை தாம் உறுதிப்படுத்தியிருக்கின்றோம். ஆனால் ஈரான் அதிகாரபூர்வமாக இந்த சோதனையை அறிவிக்கவில்லை. ஆனால் ஆதாரங்கள் அறிவிக்கப்படாத திட எரிபொருள் ஏவுகணையை குறிப்பதாகவும் இது வாஷிங்டன், ஜெருசலேம் மற்றும் அதற்கு அப்பால் ஐரோப்பிய தேசங்களை கூட துல்லியமாக தாக்கும் வகையில் இந்த ஏவுகணைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி இன்று அமெரிக்க, ஐரோப்பிய ஊடகங்கள் மிகப்பெரிய அளவில் வெளியிட்டிருக்கின்றார்கள். இது பிராந்திய பதற்றங்களை அதிகரிக்கும் என்றும் அமெரிக்காவின் உடைய ஆய்வாளர்கள் தெரிவித்திருப்பதுடன் இந்த ஏவுகணைகள் வெற்றிகரமாக அமைக்கப்பட்டால் நிச்சயமாக ஐரோப்பாவும் ஈரான் ஏவுகணை தாக்குதலின் ரேஞ்ச் எல்லைக்குள் வந்துவிட்டது என்பதையும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே 12 நாள் யுத்தத்தில் இஸ்ரேலுக்கு அடித்த அடியிலேயே இஸ்ரேல் 12 நாட்களில் போர் நிறுத்தத்திற்கு வந்துவிட்டார்கள். தற்போது ஐரோப்பா வரை சென்று தாக்கக்கூடிய கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏற்கனவே 2000 கிலோமீட்டர் வரை சென்று துல்லியமாக தாக்கும் ஏவுகணைகளை ஈரான் வைத்திருக்கின்றார்கள். ஆனால் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் என்றால் 5000 கிலோமீட்டருக்கு மேலாக சென்று எதிரியின் இலக்கை துல்லியமாக தாக்கி அளிக்கக்கூடிய ஏவுகணைகள் தயாராகிவிட்டது என்பதை ஈரான் கூறவில்லை. அமெரிக்க உளவு பிரிவு CIA, அமெரிக்க ஊடகங்கள், வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் போன்ற பத்திரிகைகள் உறுதிப்படுத்துகின்றார்கள். எனவே ஈரானினுடைய இந்த கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை தயாரிப்புகள் அமெரிக்காவையும் ஐரோப்பிய நாடுகளையும் மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. இங்கிலாந்து, பிரிட்டன், ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகள் அவசர அவசரமாக ஐக்கிய நாடுகள் சபையில் ஈரான் மீதான பொருளாதார தடைகளை மீண்டும் அமல்படுத்தி இருக்கின்றார்கள். ஈரான் மீது மிக கடுமையான பொருளாதார தடைகள் போடப்பட வேண்டும் என்று ஐநாவில் குரல் எழுப்பியிருக்கின்றார்கள். இத்தனை பொருளாதார தடைகள் அமலில் இருக்கின்ற பொழுதுதான் அவர்கள் இவ்வளவு பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் கேப்பசோனிக் ஏவுகணைகளையும் உருவாக்கினார்கள். நீங்கள் மீண்டும் பொருளாதார தடைகளை விதிப்பதனூடாக ஈரான் அடுத்த லெவலுக்கு செல்வதற்கான வழியைத்தான் இவர்கள் ஏற்படுத்தப் போகின்றார்களே ஒழிய இவர்களின் பொருளாதார தடைகள் ஈரானை பாதிப்பது பெரிய அளவில் இல்லை என்பதை தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் ஏற்கனவே சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் அறிவித்து விட்டார்கள், ஈரான் மீது ஐரோப்பா போடும் பொருளாதார தடையை நாங்கள் அமுல்படுத்தப் போவதில்லை.
ஈரானுடனான எங்கள் கொடுக்கல் வாங்கல்கள் எந்த மாற்றமும் கிடையாது என்று தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ஐரோப்பா அமெரிக்காவுடன் ஈரானுக்கு பெரிய அளவில் கொடுக்கல் வாங்கல் கிடையாது. அப்படியானால் இவர்களுடைய பொருளாதார தடைகள் வெறும் புஷ்வானமாக போகப் போகின்றது என்பதை பார்க்கலாம். ஈரானின் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் வெற்றிகரமாக அமைந்திருப்பதாக அமெரிக்கா அறிவித்திருக்கும் சூழ்நிலையில் இது பிராந்தியத்திலும் குறிப்பாக அரபுலகத்திலும் மிகப்பெரிய அதிகார சமநிலை மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பது போரியல் வல்லுநர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இறுதியாக தென் சீன கடலில் உருவான மிகப்பெரிய ரகஷா புயலினால் சீனாவின் குவாங்டாங் மாகாணம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் 265 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசியதால் அங்கு 20 லட்சம் மக்கள் அவசர அவசரமாக பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். 20க்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். பாடசாலைகள், கல்வி நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. 100க்கும் மேற்பட்ட விமானங்கள், 100க்கும் மேற்பட்ட ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. 20,000க்கும் மேற்பட்ட மரங்கள், மின்கம்பங்கள் முறிந்து விழுந்திருப்பதால் பல ஆயிரம் பேருக்கான மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல்வேறுபட்ட பகுதிகளுக்கும் மின்சாரம் முற்றாக துண்டிக்கப்பட்டிருப்பதால் 6 லட்சம் வீடுகள் இருளில் மூழ்கி தவிப்பதாக சீனாவில் இருந்து வரக்கூடிய செய்திகள் தெரிவிக்கின்றன. தொடர்ச்சியாக மக்கள் பாதுகாப்பை எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் இந்த புயல் முற்றாக கரையை கடந்து செல்லும் வரை குவாண்டாங் மட்டுமல்ல அருகில் இருக்கக்கூடிய மாகாணங்களும் மிகப்பெரிய அளவிலான எச்சரிக்கையில் இருக்குமாறு மக்களுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.